ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். மகா சங்கடகர சதுர்த்தி உங்களுக்கு இருக்கும் பல கோடி ரூபாய் கடன் தீர, தீராத கஷ்டங்கள் தீர, தீராத நோயெல்லாம் வந்து தீர்ந்து குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்க, செல்வம் பெருக பிள்ளையார்பட்டி விநாயகரை நினைத்து இந்த ஒரு தீபம் ஏற்றி வைத்து இந்த எளிய பொருளை மறக்காமல் வாங்கிவிடுங்கள். விநாயகர் சதுர்த்திக்கு முன்பா வரக்கூடிய தேய்பிறை சங்கடகர சதுர்த்தியை தான் நாம மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்றோம். அன்றைய தினம் கண்டிப்பான முறையில அனைவருமே விநாயக பெருமான வழிபாடு வந்து செய்யணும். அப்படி அவரை வழிபாடு செய்யறது மூலமா நம்ம வாழ்க்கையில பல நன்மைகள் வந்து உண்டாகும். நம்முடைய கஷ்டங்கள் தீரவும் நன்மைகள் பெருகவும் இந்த நாளில நாம ஏற்ற வேண்டிய தீபம் என்ன, அதே மாதிரி விநாயக பெருமானுக்கு எந்த பொருளை வாங்கி கொடுக்க வேண்டும், எந்த பொருளை நம்ம வீட்டில வாங்கி வைத்து வழிபாடு வந்து செய்யணும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்துடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. முழு முதற் கடவுளாக திகழக்கூடியவர் விநாயக பெருமான். விநாயக பெருமானை வணங்காம எந்த ஒரு காரியத்தையுமே தடையில்லாம செய்ய முடியாது அப்படின்றதுனாலதான் முதல் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய தெய்வமா விநாயக பெருமான் வந்துட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட விநாயக பெருமானுக்குரிய தினமா சொல்லப்படுவதுதான் Vinayagar Chathurthi. இது அவருடைய பிறந்த நாளா வந்து சொல்லப்படுது. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு முன்பாக வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தியை தான் நாம மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்றோம். இந்த மகா சங்கடகர சதுர்த்தி வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருவது வந்து சிறப்பு. இந்த வருடம் மகா சங்கடகர சதுர்த்தி ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. இந்த திதியானது இன்று மாலை ஆறேகால் மணிக்கு மேலதான் ஆரம்பிக்குது. இந்த நாளில் நாம விநாயக பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வது மிகவுமே வந்து சிறப்பு. அப்படி விரதம் இருக்க முடியாதவங்க வழிபாடு மட்டுமே வந்து செஞ்சுக்கலாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானுடைய கோவிலுக்கு போய் அங்க நடக்கக்கூடிய விநாயக பெருமானுடைய அபிஷேகத்துல வந்து கலந்துக்கிட்டு உங்களால முடிஞ்ச பொருள்களை வாங்கி அபிஷேகத்துக்கு வந்து கொடுங்க. அது கூடவே அருகம்புல் மாலை வாங்கி கொடுத்தா நல்ல பலன் வந்து கிடைக்கும். வீட்டுல விநாயகருடைய சிலை வந்து வச்சிருக்கவங்க விநாயக பெருமானுக்கு உங்களால முடிஞ்ச அபிஷேகங்களை வந்து செய்யணும். அதிலும் குறிப்பா தேன் அபிஷேகம் செய்வது அப்படின்றது மிகவுமே வந்து சிறப்பு. விநாயக பெருமானுக்கு வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், தேன், அவல், பொரி, சர்க்கரை பொங்கல், சுண்டல் இந்த மாதிரி உங்களால செய்ய முடிஞ்ச ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை செய்து நீங்க வழிபாடு வந்து செய்யணும். இப்படி நெய்வேத்தியம் வந்து வச்சதுக்கு அப்புறமா ஒரு பதினோரு அகல் விளக்குகள் வந்து எடுத்துக்கிறீங்க. அந்த பதினோரு அகல் விளக்குகள்ல வந்து சுத்தம் பண்ணிட்டு அதுக்கு சந்தனம் குங்குமம் வந்து வச்சுக்கிறீங்க. அதுக்கப்புறமா விநாயகர் பெருமானுக்கு முன்னாடி இந்த அகல் விளக்க ஒரே நேர்கோட்டுல கிழக்கு பார்த்தவாறு அல்லது வடக்கு பார்த்தவாறு வந்து வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் வந்து ஏற்றணும். இன்றைய தினம் மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய திரி போட்டு தீபம் ஏற்றுவது மிகவுமே வந்து சிறப்பு. ஏன் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வியாழக்கிழமை, குரு பகவானுக்குரிய நாளான வியாழக்கிழமையில இந்த Chathurthi திதி நமக்கு வந்திருக்கிறதுனால மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய திரி கிடைத்தது அப்படின்னா அதை வாங்கி நீங்க தீபம் ஏத்துறது வந்து சிறப்பு. கிடைக்காத பட்சத்துல நார்மலா நாம நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வெள்ளை நிற பஞ்சு திரி போட்டும் இந்த தீபத்தை வந்து ஏத்திக்கலாம். மா இலை, வாழை இலை, எருக்க இலை, வேப்ப இலை, இப்படி எந்த இலை கிடைத்தாலும் இந்த இலையை வைத்து அது மேல இந்த தீபத்தை ஏற்றுவது இன்னும் சிறப்பா வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்படி தீபம் வந்து ஏத்தி முடிச்சதுக்கு அப்புறமா இப்ப சொல்ல போற இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தோரு முறை நீங்க வந்து உச்சரிக்கணும். செல்வ வளம் பெறுகிறதுக்கும் நம்ம கேட்ட வரம் கேட்டபடியே கிடைக்கிறதுக்கும் இன்றைய தினத்துல Chathurthi தினத்துல நாம உச்சரிக்க வேண்டிய அதிசக்தி வாய்ந்த விநாயக பெருமானுடைய மந்திரம் ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தந்தோ தந்தி பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தந்தோ தந்தி பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தந்தோ தந்தி பிரசோதயாத். நான் மூணு முறை உச்சாடனம் பண்ணிருக்கேன். நீங்க இருபத்தோரு முறை உச்சாடனம் பண்ணிட்டு உங்க வழிபாட்டை வந்து நீங்க வந்து முடிச்சுக்கலாம். இந்த தீபமானது குறைந்தது அரை மணி நேரத்திலிருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் வந்துட்டு எரியணும். அதுக்கப்புறம் இந்த தீபத்தை நீங்க குளிர வச்சுடலாம். இந்த முறையில இன்றைய தினம் உங்க வீட்டுல நீங்க மகா சங்கடகர சதுர்த்தி நாளில தீபமேற்றி வழிபாடு செய்யறது மூலமா விநாயகர் பெருமானுடைய அருள் பரிபூரணமா வந்து கிடைக்கப்படும். அந்த மாதிரி கிடைக்கிறதுனால நம்ம வீட்டுல எந்தவித சண்டை சச்சரவுகளும் இல்லாமல் நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்றது ஐதீகமா வந்து சொல்லப்படுது. அடுத்ததா கடன் வந்து தீரணும், நோய் தீரணும், அதே மாதிரி இன்னும் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் அனைத்துமே வந்து தீரணும் அப்படின்னா இந்த நாளில் அதிலும் குறிப்பா விநாயக பெருமானுக்கு எந்த பொருளை எல்லாம் நைவேத்தியத்துக்கு வாங்கி கொடுக்கணும் அது குறித்த தகவலை நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே சங்கடகர சதுர்த்தியை பத்தி தெரியாதவங்க இருக்க மாட்டாங்க. அதிலும் குறிப்பா இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி பத்தி ஒவ்வொருவருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். sankatahara chaturthi விரதம் கடைபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மகா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விரதத்தை ஆரம்பிக்கிறது அப்படின்றது சிறப்பான ஒண்ணு. மற்ற சங்கடகர சதுர்த்தியில விரதம் இருக்க முடியாதவங்க இந்த ஒரு மகா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விரதம் இருந்து விநாயக பெருமான வழிபாடு செய்தா அவங்களுக்கு பல அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். அந்த வகையில கடன்கள் தீரவும் நோய்கள் விலகவும் விநாயக பெருமான எந்த முறையில வழிபாடு செய்யணும் அப்படின்னு வந்து பார்க்கலாம். எந்த ஒரு காரியத்தை நாம செய்யறதா இருந்தாலும் அந்த காரியத்துல எந்தவித தடைகளும் ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக விநாயக பெருமான வழிபாடு வந்து செய்வோம். நம்முடைய முன்னோர்கள் காலத்துல புதிதா ஏதாவது ஒரு விசேஷமான நாட்கள்ல தின்பண்டங்கள் செய்யறாங்க அப்படின்ற பட்சத்துல அந்த தின்பண்டங்களை செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்பா மஞ்சள்ல விநாயகரை வந்து பிடிச்சு வச்சுட்டு தான் அடுப்பையே பத்த வைப்பாங்க.
அதே மாதிரி தின்பண்டங்களை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா முதல்ல பூஜை அறையில இருக்கக்கூடிய விநாயகருடைய படத்துக்கு முன்னாடி தான் அந்த பட்சணங்களை வந்து ஐந்து ஏழு அப்படின்ற எண்ணிக்கையில வைத்து வழிபாடு வந்து செஞ்சுட்டு மற்றவங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, விநாயக பெருமான் தின்பண்டங்களை விரும்பி சாப்பிடுவார் அப்படின்றதுனாலதான். நமக்கு ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா அந்த காரியம் வெற்றி அடைவதற்கு விநாயக பெருமானுக்கிட்ட அவருக்கு பிடித்தமான தின்பண்டங்களை வைத்து வழிபாடு செய்யும் போது விநாயக பெருமான் அந்த வேண்டுதலை நிறைவேற்றுவார் அப்படின்ற ஒரு கூற்றும் இன்னபட்சக்கும் நிலவி வந்துட்டு இருக்கு. அந்த முறையில விநாயக பெருமானுக்கு மகா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு வைக்க வேண்டிய நெய்வேத்தியங்களை பற்றியும் செய்ய வேண்டிய அபிஷேகங்களை பற்றியும் நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். அனைத்து தெய்வங்களுக்கும் அபிஷேக ஆராதனைகள் அப்படின்றது வந்து நடக்கும். இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, அந்த தெய்வத்தை தேடி வரக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களும் தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கஷ்டங்களை தெய்வத்துக்கிட்ட முறையிட்டு வந்துட்டு போவாங்க. அப்படி முறையிடுறப்போ தெய்வங்களுக்கு உக்ர நிலை வந்துட்டு வரும். அந்த உக்ர நிலையை நிவர்த்தி செய்து சாந்தியடைய வைக்கிறதுக்காகவும் தெய்வத்தை குளிர்விப்பதற்காகவும் தான் அபிஷேகங்கள் வந்து செய்யப்படுது. நம்முடைய கடன் பிரச்சனைகள் தீரணும் அப்படின்றதுக்காக விநாயக பெருமானை வழிபடணும் அப்படின்னா அருகில இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விநாயகர் கோவிலுக்கு போய் மகா சங்கடகர சதுர்த்தி நாளன்னைக்கு விநாயக பெருமானுக்கு கஸ்தூரி மஞ்சள் சந்தனத்தால அபிஷேகம் வந்து செய்யணும். இயன்றவர்கள் சந்தன காப்பு கூட வந்து செய்யலாம். இப்படி வந்து செஞ்சுட்டு உங்க கைப்பட நீங்க வந்து செஞ்ச லட்டு, கொழுக்கட்டை இதை வந்து ஒரு நூத்தி எட்டு எண்ணிக்கையில செய்து அதை விநாயக பெருமானுக்கு நெய்வேத்தியமா வைத்து வழிபாடு வந்து செஞ்சுட்டு அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமா வந்து கொடுக்கணும். இப்படி தர்றது மூலமா விநாயக பெருமானுடைய அருளால் கடன் பிரச்சனை அப்படின்றது முற்றிலுமே நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதே மாதிரி நோய் வந்து தீரணும். இப்ப ரொம்ப நாளா நோய் பிரச்சனையினால அவதிப்பட்டுட்டு இருக்கவங்க நோய் தீரணும் அப்படின்ற பட்சத்துல விநாயக பெருமானுக்கு இந்த நாளில் சுத்தமான மலைத்தேனை வாங்கி வந்து அபிஷேகம் வந்து செய்யணும். அப்படி அபிஷேகம் செஞ்சதுக்கு அப்புறமா அந்த தேனை நீங்க கொஞ்சமா ஐயர்கிட்ட கேட்டு வாங்கி வந்து தினமும் காலையில வெறும் வயிற்றுல ஒரு ஸ்பூன் வீதம் நீங்க குடிச்சிட்டே வந்துட்டு வரணும். இப்படி செய்யறது மூலமா உங்களுக்கு இருக்கக்கூடிய நாள்பட்ட நோய்கள் படிப்படியா குறைவதை கண்ணால வந்து நாம வந்து காண முடியும். இந்த வழிபாட்டு முறைகளை மகா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு தான் நாம செய்யணும் அப்படின்னு வந்து கிடையாது. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாளன்னைக்கு இந்த வழிமுறைகளை நாம வந்து கடைபிடிக்கலாம். அப்படி கடைபிடிச்சிட்டு வர்றப்போ கண்டிப்பான முறையில விநாயக பெருமானுடைய அருளால நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை விரைவிலேயே வந்து தீரும், நோய்கள் அனைத்துமே படிப்படியாக குறையும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அடுத்ததா இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த மகா சங்கடகர சதுர்த்தி வந்திருக்கக்கூடிய நாள் அப்படின்றது வியாழக்கிழமை. இந்த நாளில் நாம எந்தெந்த பொருள்களை வீட்டுக்கு வாங்கி கொண்டு வந்தா மிகவும் சிறப்பானது அப்படின்ற தகவலையும் இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான மகா சங்கடகர சதுர்த்தி திதியானது குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமையில, அதுவும் குபேர பகவானுக்குரிய குபேர காலமான மாலை ஆறு மணிக்கு மேலே தான் இந்த Chathurthi திதியானது வந்து தொடங்குறது அப்படின்றது ரொம்பவே வந்து சிறப்பு. அதனால கடன் சுமையால் வந்து கஷ்டப்படுறவங்க, ஜாதகத்தில் குருவால பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி ரொம்ப நாளாக வருமானமே வந்துட்டு பெருகலை அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ சொல்ல போகிற எளிய பொருட்களை உங்கள் வீட்டில் தாராளமாக வந்து வாங்கி வந்து விநாயக பெருமானுக்கு முன்னாடி வைத்து வழிபாடு வந்து செய்யலாம். கடன் சுமை வந்து இருக்கு, அது வந்து சரியாகணும் அப்படின்னா இந்த நாளில் பிள்ளையார்பட்டி விநாயகரை மனதில் நினச்சிக்கிட்டு நீங்கள் வழிபாடு செய்கிறது ரொம்பவே வந்து சிறப்பு. எல்லாராலையுமே பிள்ளையார்பட்டிக்கு போய் விநாயகரை தரிசனம் செய்து இன்றைய நாள் வழிபாடு செய்ய முடியாது அப்படின்ற அப்படின்றதுனால நம்ம வீட்டில் இருந்தபடியே விநாயக பெருமான மனதாரன் வந்து நினைச்சுக்கிட்டு இப்ப சொல்ல போற இந்த முறையில வழிபாடு வந்து செஞ்சு பாருங்க. வாழ்நாள் முழுவதும் கடன் இல்லாமல் வாழ்வதற்கு உண்டான நல்ல வழியை அந்த கடவுள் நிச்சயமா உங்களுக்கு வந்து காமித்து கொடுப்பார். முதல்ல கடன் பிரச்சனை தீர்வதற்கான பரிகாரத்தை நாம வந்து பார்த்துடுவோம். ராகு கேதுவால ஜாதக கட்டத்துல தோஷங்கள் பிரச்சனைகள் வந்து இருந்தது அப்படின்னா நிச்சயமா நம்முடைய வாழ்க்கை கசப்பாகத்தான் இருக்கும். அதோடு மட்டுமல்லாம கடனை கொடுக்கக்கூடியது கேது பகவான். இவங்க கிட்ட இருந்து நாம தப்பிக்கணும் அப்படின்னா பிள்ளையார்பட்டி விநாயகரை மனதார வந்து நினைச்சுக்கிட்டு ரெண்டு பொருளை இந்த நாள்ல நாம வந்து வாங்கணும். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா உளுந்து, கருப்பு உளுந்து, இன்னொன்னு வந்து கொள்ளு. இந்த கருப்பு உளுந்து அப்படின்றது ராகுவுக்கு உரியது, கொள்ளு வந்து கேதுவுக்கு உரிய தானியம். இந்த ரெண்டு பொருளை வாங்கி சின்ன சின்ன கிண்ணத்துல கொட்டி பூஜை அறையில உங்க வீட்டுல பிள்ளையார் திருவுருவப்படம் இருக்கும் இல்லையா, அதுக்கு முன்னாடி வந்து வச்சு வழிபாடு வந்து செய்யுங்க. அப்படி செய்யறப்போ ராகு கேது பகவானால் உங்க வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், கடன் சுமை அனைத்துமே நிவர்த்தியாகும் அப்படின்றது நம்பிக்கையா வந்து சொல்லப்படுது. வீட்டுல விளக்கு ஏற்றி வைத்து விநாயக பெருமானுக்கு அருகம்புல் போட்டு நீங்க செய்யக்கூடிய sankatahara chaturthi வழிபாட்டுல இந்த ரெண்டு பொருளையும் மறக்காம வந்து சேர்த்து வைங்க. வழிபாடு செய்யறப்போ ஓம் பிள்ளையார்பட்டி விநாயகரே போற்றி போற்றி அப்படின்ற இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். இது வந்து பாத்தீங்கன்னா முதல் விஷயம். கடன் பிரச்சனையில தவிக்கிறவங்க இதை கடைபிடிக்கலாம். இது மட்டும் அல்லாம இந்த நாளில் வேறு எந்தெந்த பொருளை வாங்கினா சிறப்பு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இன்றைய தினம் வியாழக்கிழமையோடு சேர்ந்து இந்த மகா சங்கடகர சதுர்த்தி திதி வந்திருக்கிறதுனால வெள்ளை கொண்டக்கடலை வந்துட்டு வாங்கலாம். குரு பகவானுக்குரிய மஞ்சள் நிற பொருட்கள் எதுவா இருந்தாலும் இந்த நாளில் வாங்குறது மிகவுமே வந்து சிறப்பு. மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் தூள், மஞ்சள் நிற பூக்கள், இப்படி உங்கள் தேவைக்கு எது வேண்டுமோ அதை இந்த நாளில் வாங்குறது நம்ம வீட்டுக்கு சுபிக்ஷத்தை வந்து தரும். இதோடு மட்டுமல்லாம வீட்டுல நல்ல பிள்ளையார் படம் வாங்கணும் அல்லது அழகான யானை பொம்மை வாங்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த நாளில் வாங்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. விநாயகர் வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் ஆடம்பரத்துக்கு இடமே வந்து கிடையாது. மிக மிக எளிமையா நீங்க எதை கொண்டு போய் விநாயகர்கிட்ட வந்து வைத்தாலும் விநாயக பெருமான் அதை மனநிறைவோடு ஏற்றுக்கொள்வார். எல்லா கடவுளுக்கும் இந்த விஷயம் பொருந்தும் அப்படின்னா கூட இதுல முதலிடத்தை பிடிப்பது பிள்ளையார் தான். அவருக்கு மூன்று தோப்பு கரணம் போதும்.
அதே மாதிரி எந்த பொருளில் நீங்கள் பிள்ளையாரை பிடித்து வைத்து வழிபாடு செய்தாலும் பிள்ளையார் அதில் உடனே வந்து உதயமாகி விடுவார். மிக மிக எளிமையான கடவுள். அவரை நாம் எளிமையாக வழிபாடு செய்தாலே வந்து போதும். உங்களுடைய வேண்டுதலை உடனடியாக நிறைவேற்றி தருவதற்கு நம்பிக்கையோடு தும்பிக்கை நாதனை சங்கடகர சதுர்த்தி நாளில் வழிபாடு செய்கிறவங்களுக்கு தோல்வியே இல்லை அப்படின்னு சொல்லி விநாயக பெருமானுடைய பரிபூர்ண அருளும் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அனைவருக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கிறீங்க. அப்படியே மறக்காம உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.